அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கோவில் போகிறதுக்காக கிளம்பியாச்சு. கோவில் போயிட்டே இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வரவங்க எல்லாம் ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டு வாங்க பேசலாம். இன்னைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வந்து என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்துக்கு அண்ட் ஹேருக்கு ரெண்டுக்குமே சேர்த்து இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஹாய் பா, வணக்கம். வெற்றி வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹெல்த்துக்கு அண்ட் வந்து முடிக்கு, ஃபேஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரான டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பொழுதுமே சாதம் வந்து வேக வைக்கிறோம் இல்லையா, அரிசி நல்லா வேக வச்சு நம்ம அந்த கஞ்சி வடிப்போம் இல்லையா, வடிச்சு ஒரு கிண்ணத்துல வந்து அதை அப்படியே எடுத்து வச்சிடணும். அந்த இரவு ஃபுல்லா அது அப்படியே இருக்கணும். அதுல கொஞ்சமா வெந்தயத்தை போட்டு ஊற வச்சிருங்க. இதை நல்லா ஊற வச்சுட்டு காலையில நல்லா கிரைண்ட் பண்ணுங்க. நல்லா அரைச்சிட்டு அரைச்சிட்டு தலை முடியில நல்லா வேர்க்கால்ல இருந்து ஆஹ் முடி ஃபுல்லாவே நல்லா அப்ளை பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு வச்சிருங்க ஹேர்ல. அந்த ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரையிலும் ஆஹ் இதை வந்து நீங்க பண்ணிட்டே அப்படியே காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க குளிக்கணும். ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் நம்ம தலையில அது வந்து ஊறணும். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த ஹேர் வந்து நல்ல க்ரோத் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி அதே இதை வந்து கொஞ்சமா அதை எடுத்து ஃபேஸ்லயும் அப்ளை பண்ணலாம். ஃபேஸ்ல நிறைய கொலாஜின் சத்து வந்து அந்த கஞ்சியும் வெந்தயத்திலையும் இருக்கு. இது நல்லா ஊற வச்சு நைட்டே வச்சுட்டு காலையில அரைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரொம்ப நல்லா க்ளோவா மட்டும் இல்லை, புத்துணர்ச்சியா இருக்கும். அந்த அப்படியே கூலிங் எஃபெக்ட் நல்லா தெரியும் உங்களுக்கு, ஃபேஸ்லயும் தெரியும், ஹேர்லயும் தெரியும். இது நிறைய பேர் தெரியாமையே வந்து சாதத்தை வடிச்சுட்டு அந்த கஞ்சியை கீழே கொண்டு போய் ஊத்திடுவாங்க இல்லையா? ஆஹ் அந்த மாதிரி இல்லாம ஆஹ் இதை வந்து யூஸ்ஃபுல்லா நீங்க தலையில தேய்ச்சி இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரா இருக்கும். ஒன் வீக்லயே உங்க ஹேர் வந்து அப்படியே ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம அப்படியே பொல பொலன்னு இருக்கும், அப்படியே சைனிங்கா இருக்கும். இவ்வளோ ஒரு அழகான இதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. அது வந்து ஃபேஸ்க்குமே ரெகுலராகவே நம்ம வெந்தயமும் கஞ்சியும் போட்டோம் அப்படின்னா ஒரு பேக் மாதிரி போட்டுடலாம். அது ஒரு அரை மணி நேரம் காஞ்சிச்சுன்னா நீங்க தலையில அப்ளை பண்ணும்போது முகத்துலயும் காஞ்சிச்சு அப்படின்னா அப்படியே ரெண்டும் ஈவனா இருக்கும். நீங்க அப்படியே குளிச்சிடலாம். பாத்தீங்கன்னா இந்த டைட்டன் கொடுத்துரும், உங்க ஸ்கின்னும் நல்லா டைட்டன் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப இளமையாவும் இருப்பீங்க. பாத்தீங்கன்னா ஃபேஸ்லாம் ரொம்ப ரிங்கிள்ஸ் இல்லாம நல்லா அழகா இருக்கும் ஃபேஸு, ஒயிட்டன் கொடுத்துரும். நிறைய பேர் மாநிறமா இருக்கும்னு கவலைப்படுவாங்க, அவங்க கூட இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா அழகா இருப்பாங்க. இதை நீங்க பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. கண்டிப்பா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் வந்து Trichy Ammu seven eight. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் இருக்கு, ஆஹ் பாருங்க. இதே மாதிரி ஹேருக்கு, ஃபேஸ்க்கு அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் போட்டுட்டு இருக்கேன். அண்ட் நீங்களும் பாருங்க. அண்ட் வந்து இரவு ஹேரை பத்தி ஹேரை பத்தி உங்களுக்கு எது தேவையோ அதெல்லாம் நீங்க கேட்டு ஆஹ் கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. நம்ம சேனல் ரெகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிபிகேஷனும் வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே யூஸ்ஃபுல்.